அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. நமது ஆன்மீக அருள் சேனலில் ஆன்மீக தகவல்கள், திருத்தலங்கள், ராசிபலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
விருச்சிக ராசிக்கு ஜனவரி 2026 மாத பலன்கள். நிதானமாகவும் பொறுமையுடனும் செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் மற்றும் நிதியில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் எதிர்பாராத செலவுகளை கட்டுப்படுத்தவும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் மற்றும் கல்வி. உத்தியோகஸ்தர்களுக்கு மாத தொடக்கத்தில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். மறைமுகமாக நடைபெறும் வேலைகளில் வெற்றி கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் தேவையற்ற வாக்குவாதம் தவிர்க்கவும். 14 24 தேதி இடையில் வேலை தொடர்பான நல்ல மாற்றங்கள். வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வு முயற்சிகள் மெதுவாக முன்னேறும். வியாபாரிகளுக்கு புதிய ஆர்டர்கள் தாமதமாகலாம். ஆனால் புதிய நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். மாணவர்கள் கூடுதல் கவனத்துடன் படித்தால் வெற்றியடையலாம். நிதிநிலை. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். முதலீடுகளில் அவசரம் தவிர்த்து சிந்தித்து செயல்படவும். அரசு தொடர்பான பணங்கள் விரைவில் கிடைக்கும். கடன் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனம். குடும்பம் மற்றும் காதல். குடும்பத்தில் மனதாங்கள் நீங்கி மகிழ்ச்சி நிறையும். கணவன் மனைவி உறவு நெருக்கமாகும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். விருந்து நிகழ்ச்சிகள் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு வரன் தேடலில் தாமதம் இருந்தாலும் நம்பிக்கை விட வேண்டாம். மாத இறுதியில் நல்ல தகவல் கிடைக்கும். காதல். சந்தேகம், உரிமையுணர்வு அதிகரிக்கலாம். கட்டுப்பாடு அவசியம். உடல் நலம். உடல் சோர்வு நீங்கும். ஆனால் முன்கோபத்தை தவிர்க்கவும். உணவு மற்றும் ஓய்வுக்கு கவனம் செலுத்தவும். இரத்த அழுத்தம், ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளில் கவனம். போதிய ஓய்வு அவசியம். தியானம், யோகா பயன் தரும். பெண்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள்: திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட நாட்கள்: சந்திராஷ்டமம் 1, 2, 28, 29. சிறந்த நாட்கள் 21, 22, 23. கவனம் தேவை: வெள்ளி, உணர்ச்சிகள், 10, 13 தேதி செலவுகள். பரிகாரம் ஜனவரி 2026 செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணியர் முருகன் வழிபாடு. ஓம் சரவணபவ 108 முறை. சிவன் அபிஷேகம், பால் அல்லது தண்ணீர். சிவப்பு நிறம் அணிவது நல்லது.